Hi guys, welcome to my channel. நம்ம சேனலில் வீடியோ லாங் வீடியோ போட்டு ரொம்ப நாளாச்சு. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சம்மருக்கு தகுந்த மாதிரி இப்போ வந்து சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ரொம்ப வெயில் அதிகமாக இருக்குது. அதுக்கு சிம்பிளாக டக்குன்னு ஒரு பத்தே நிமிஷத்தில் ஒரு மோர் குழம்பு எப்படி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாமா? அதுக்கு நான் ஒரு ஆஃப் லிட்ரு வந்துட்டு பசும்பால் முதல் நாள் நைட்டே வந்துட்டு காய்ச்சி பசும்பால் வீட்டிலே உர ஊற்றி அதை அந்த தயிரை வச்சு நம்ம மோர் குழம்பு பண்ண போகிறோம். இப்போ அதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நம்ம அடித்து எடுத்துக்கலாம். இந்த தயிரை வந்து நீங்கள் போடும்போது நீங்கள் தண்ணியெல்லாம் மிக்ஸ் பண்ணாதீங்க. மிக்ஸ் பண்ணாமல் அப்படியே இந்த பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? ஒரு சுற்றி சுற்றுனீங்கன்னா போதும், நல்லா நைஸ் ஆகிடும். தண்ணியெல்லாம் மிக்ஸ் பண்ணாமல் நீங்கள் மோர் குழம்பு பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். மோர் குழம்பு இந்த சம்மருக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லா, குளிர்ச்சியும் கூட. இந்த வருஷம் வந்துட்டு வெயிலும் வேறு அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு மோர் குழம்பு ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு பண்ணுறேன். இப்போ நம்ம அந்த மோரை வந்துட்டு அடிச்சுட்டு நம்ம ஒரு ப வேறு ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ நான் மோர் குழம்பு பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் துவரம் பருப்பு ஊற வச்சுட்டு கழுவி மிக்சி ஜாரில் போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட்டு அது கூட வந்துட்டு ஜீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இஞ்சி ஒரு துண்டு சீவி தோலை இருக்கும், அதை மேலே இருக்க தோலெல்லாம் சீவி எடுத்துகிட்டு அதையும் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நான் காரம் கம்மியாக சேர்க்கறதுனால பச்சை மிளகா ஒரே ஒரு பீஸ் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரம் நல்லா சாப்பிட்றவங்களா இருந்தால் நீங்கள் ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இப்போ அதையும் அது கூட சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு இப்போ மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இப்போ நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மோர் குழம்பு எப்படி தாளிச்சு விடலாம்னு சொல்லி பார்ப்போம். இப்போ நான் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுக்கலாம். மோர் குழம்புக்கும் ஆயில் வந்து அதிகமாக தேவைப்படாது, ஒரு ரெண்டு ஸ்பூன் விட்டிங்கன்னா போதும். ஆயில் நல்லா காயட்டும். காஞ்சதும் ஒரு ஆஃப் டீஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் நான் வந்து காரம் கம்மியாக சாப்பிட்றதுனால ஒரே ஒரு வரமிளகா வந்து கட் பண்ணி அதையும் அது கூட சேர்த்துக்குவோம். ஸ்டவ் ஸ்டவ்வை வந்துட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. மோர் குழம்புக்கு சின்ன வெங்காயம் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால சின்ன வெங்காயம் சின்ன பவுலில் கட் பண்ணி அதையும் எடுத்திருக்கேன். நீங்களும் இதே மாதிரி சின்ன வெங்காயமாக சேர்த்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதே அது கூட சேர்த்துட்டு இப்போ வெங்காயம் வந்து நல்லா வந்து வதங்கட்டும்.
வெங்காயமும் நல்லா வந்து வதங்கினதும் சிம்மிலே வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கட்டும். பத்தே நிமிஷத்தில் மோர் சிம்பிளாக டக்குன்னு எதுவும் குழம்பு இல்லைன்னா இந்த சம்மருக்கு நீங்கள் இந்த மோர் குழம்பு ட்ரை பண்ணலாம். இப்போல்லாம் வந்து கருவேப்பிலையும் ஒரு ஒரு கொத்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அதுவும் நல்லா வதங்கட்டும். அது கூட பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இது எல்லாமே நீங்கள் வந்து ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுட்டு ஸ்லோவாக வச்சு தான் பண்ணணும். மஞ்சள் பொடி ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்சுருந்த துவரம்பருப்பு இருந்துச்சு இல்லையா, அதையும் அது கூட சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கொதி வந்ததும் நம்ம அடித்து வச்சுருந்த தயிரையும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், கொதி வந்ததுமே வந்து உங்களுக்கு பருப்பு தானே கொஞ்சம் வந்து கெட்டியாயிடும். இப்போ உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம வந்து தயிரையும் சேர்த்துக்குவோம். தயிரையும் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மோர் குழம்புலேயே வந்துட்டு உங்களுக்கு பல வெரைட்டிஸ் இருக்குது. நீங்கள் வந்துட்டு வெண்டைக்காய் போட்டு பண்ணலாம், குக்கம்பர் அதாவது வெள்ளரி பிஞ்சும் சேர்த்து பண்ணலாம். நம்மளோட சாய்ஸ் அதுதாங்க. உங்களுக்கு எது பிடிக்குமோ அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்போ சிம்பிளாக உங்களுக்கு தான் உங்களுக்கு மோர் குழம்பு பண்ணி காட்டியிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு அப்புறமா வந்துட்டு நம்ம வீடியோவில் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் இந்த வீடியோவை வந்துட்டு பார்த்துட்டா பார்த்து முடிச்சதுக்கப்புறமும் சரி, இல்லை நீங்கள் வந்துட்டு பார்க்குறதுக்கு முன்னாடி ஸ்டார்டிங்லேயும் சரி, நம்ம வீடியோ வந்து இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவை நீங்கள் அடுத்தடுத்து நான் போடுற வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும்.
இப்போ லைட்டாக வந்து உங்களுக்கு மோர் குழம்பு கொ கொதி வந்ததும் லாஸ்ட்டாக வந்து மல்லித்தழையை தூவிட்டு இறக்கிடலாம். நீங்கள் இது வந்து சா வெறும் சாப்பாடை வச்சு அதுக்கு சைடிஷாக வந்து நான்வெஜ்ஜு சாப்பிட்ற பார்க்க, அதாவது நான்வெஜ்ஜு சாப்பிட்றவங்களா இருந்தால் சிக்கன் ஃப்ரை, ஃபிஷ்ஷு, இல்லை வெஜ்ஜு சாப்பிட்றவங்களா இருந்தால் ஊறுகாய், ஏதாவது காய் பொரியல், கூட்டு, சுருக்குன்னு ஏதாவது வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப எம்மியாக இருக்கும். நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணும்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Okay, bye guys.